Thiruvalluvar Astrology சார்பாக அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்ப்பிருப்பது முக்கியமான தலைப்பு. அன்றாட வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளில் மிக முக்கியமான ஒன்று, நாம் நல்லா இருந்தால் மற்றவனுக்கு பிடிக்காது. இதுதான் சிம்பிளாக சொல்லணும்னா. இதனால் என்னன்னா, அவங்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன், அவங்களுடைய பார்வையினால் ஏற்படக்கூடிய கந்திஷ்டின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தினால நமக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயமும் நமக்கு உடலில் ஏற்படக்கூடிய விஷயங்களும் என்னென்ன, அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு தொழிலோ அல்லது தனியார் துறை எனி எந்த ஒரு வேலைக்கு போனாலும் சரி, அவனுடைய புதுசாக ஒரு வாகனம், வண்டி, வீடு, சொத்து இந்த மாதிரி எந்த ஒரு செயலில் அவனுடைய முன்னேற்றங்கள் இருந்தாலும் அருகில் உள்ளவர்கள், அவன் கூட இருக்கக்கூடியவர்களோ யாரோ ஒருவர் அவர்களுடைய தீய பார்வைகளும் தீய எண்ணங்களும் நெகட்டிவ் வைப்ரேஷனும் உங்களை தாக்கக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதிலிருந்து நம்ம எப்படி மீள வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய இது நம் முன்னோர்களாலும் அறிஞர்களாலும் ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு பழைய கதை தான். கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது என்று பெரியவர்கள் கூறியுள்ளார் என்பதை தான் நான் முதல்ல சொல்லியிருக்கேன். இந்த கந்திஷ்டி கோளாறு இருந்தாவே வீட்டில் உள்ளவர்கள் ஒருவர் ஒரு மாறி உடல் கோளாறுகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படும். மற்றும் செய்வன பில்லி சூனியம் போன்ற கந்த திருஷ்டியும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் தான். அதை நம்ம தவிர்த்துக்கணும். அந்த எதிர்மறையான நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சிந்தனைகள், மனக்குழப்பங்கள் இதெல்லாமே கந்திஷ்டினால் ஏற்படக்கூடியது தான். இந்த கந்திஷ்டியிலேருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம முன்னோர்கள் சில ஐடியாலஜிகள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று நீங்கள் கடைப்பிடிங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், முடிஞ்சால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வெண்கடுகு அந்த காலத்தில் மன்னர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், ஒரு மன்னருக்கு தொடர்ந்து பிரச்சனைகளும் அவருடைய நிலையான ஒரு முடிவெடுக்கும் திறன் அற்று இருக்கும்போது அவருடைய ராஜகுருவிடம் போய் இந்த மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னும் போது அவருடைய வளர்ச்சி பிடிக்காமல் அவருக்கு ஏற்பட்ட அந்த கந்திஷ்டி தோஷத்தினாலும் அவருக்கு ஏற்பட்ட அந்த தீய கிரகத்தினுடைய வைப்ரேஷனால் தான் அவரால் நல்ல முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் உருவாகுது. அதனால தான் வந்து அந்த மன்னனுக்கு ராஜகுரு ஒரு ஐடியா சொல்கிறாரு, நீங்கள் வெண்கடுகை பயன்படுத்துங்க. வெண்கடுகு வந்து தீயில் வெப்பமூட்டி அதில் வந்து போட்டு அதனுடைய புகையை வந்து அனைத்து இடத்துலையும் நீங்கள் காட்டுங்க. அதில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் நானும் சொல்கிறேன்.
நீங்கள் தூபம், சாம்பிராணி தூபத்துக்கு பதிலாக வெண்கடுகு நீங்கள் பயன்படுத்துங்க. வெண்கடுகு பயன்படுத்தும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கந்திஷ்டி, ஓம்பல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து நான் முன்னாடியில் நான் படத்தில் காட்டுற மாதிரி எலுமிச்சம்பழம், மிளகா, கறி போன்ற விஷயங்கள்லாம் வந்து வீட்டின் முன்னாடி கட்டுங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அரிஞ்சு அதில் சிகப்பு தடவி ரெண்டு மூலையிலும் வைங்க. எப்போ அன்று இரவு வச்சிங்கன்னா அடுத்த நாள் வந்து அது வலது புறமாகவும் இடது புறமாகவும் மாற்றி மாற்றி அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டுருங்க அடுத்த நாள். அது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா தொழில் செஞ்சுட்டு முடித்து வரும்போது கற்பூர தீபம் ஏற்றி கும்பிட்டு அந்த தொழிலை அன்றைய நாள் வந்து முடிவுக்கு கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஓரளவான கந்திஷ்டியை போக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, உப்பை நீங்கள் பயன்படுத்தலாம். உப்பு மிகப்பெரிய ஒரு கந்திஷ்டி போக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மருதாணி விதைகள், அந்த தூபம் ஏற்கனவே சொன்னோம்ல, வெண்கடுகு பயன்படுத்தக்கூடிய தூபத்தோட இந்த மருதாணி விதைகள் வந்து தூவலாம். இதனால் என்னன்னா பண வரவு ஏற்படும். மருதாணி விதைகள் வந்து மகாலட்சுமியின் அடையாளமாக இருப்பதனால வெண்கடுகோடு சேர்த்து நீங்கள் இந்த மருதாணியை பயன்படுத்தும் போது வீட்டில் வந்து மகாலட்சுமியின் அம்சங்கள் ஏற்படும். பணம், செல்வம், பொருள் இந்த மாதிரியான ஆடை ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள், சொத்து போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பெறுவதற்கான வாய்ப்புகளாக அமையும். ஸோ இந்தமாரி விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். கந்திஷ்டியை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலையங்களை கூட நீங்கள் தாங்கிக்கலாம். அந்த கந்திஷ்டியோட பவர் வந்து மிக மோசமாக இருக்கும். கந்திஷ்டிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா எப்படி நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் போய் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருதோ, அதேமாரி தான் இந்த ஒரு சில வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்களும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அந்த கந்திஷ்டி நீங்கி நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுத்தும். இதை முடிஞ்சால் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். அல்லது தொழில் நிறுவனங்களில் ஒரு டம்ளரில் ஒரு எலுமிச்சம்பழமும் மஞ்சளும் போட்டு நீங்கள் வைக்கும்போது அதுவும் உங்களுக்கு தீய கிரகங்களுடைய இதை வந்து அந்த எலுமிச்சம்பழமும் அந்த தண்ணியும் கிரகிச்சு உங்களுக்கு அந்த ஏற்படக்கூடிய தீய சக்தியினான விளைவுகளை குறைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இதேமாரி வேறு ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அருள், Thiruvalluvar Astrology சார்பாக. நன்றி, வணக்கம்.